வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா, அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும் தாங்க பார்க்குறோம். வேறு எந்த கம்யூனிட்டியும் இல்லைங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும் தாங்க பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா ஊர்கள்லேருந்துமே எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் நமக்கு ஜாதகம் வந்துகிட்டு இருக்குங்க. குறிப்பாக சொல்லப்போனால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அந்த ஜாதகம் பூராமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அனுப்பிச்சி விட்ட எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேனுங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகங்க. அதே மாதிரி வந்து கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம். அதே மாதிரி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், டீச்சரில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறைய கைவசம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாளர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேர் அனுப்பிச்சுட்றாங்க. அதே மாதிரி வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களும் அனுப்பிச்சுட்றாங்க. அதே மாதிரி வெளி மாவட்டங்களில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் எனக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. இந்த ஒரு வார கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா டாக்டர் ப்ரொஃபைலும் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. எம்பிபிஎஸ்ஸுங்க, எம்டி, பிடிஎஸ் இந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க.
வீட்ல இருக்கு. சட்டி வாங்கிட்டு வரலையா?
பொண்ணுங்க பசங்க ஜாதகமெல்லாம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அந்த ஏரியாவிலே நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ குறிப்பாக கரூருக்கார கரூர் மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா கரூர் மாவட்டத்தை சுற்றி அறுபது எழுபது கிலோமீட்டருக்கு நீங்கள் ஜாதகம் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் அவங்க. அதே மாதிரி நாமக்கல் மாவட்டம்னா நாமக்கல் சைடு இருக்கிற மாதிரி, சேலம் மாவட்டம்ங்க, அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், எந்த மாவட்டத்துக்குன்னா அந்த மாவட்ட டிஸ்ட்ரிக்ட்லேயே நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கலாம்.
டீ வேணும்ப்பா. ஆ அதெல்லாம்
உங்களுக்கு உங்களுக்காக ஒரு டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க. பொண்ணுக்கு பையனுக்கு எப்படி பார்க்கணும், இல்லை பொண்ணுக்கு எப்படி பார்க்கணும் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்ம கைவசம் இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது அப்படின்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அப்படின்னு அடிச்சிங்கனாலே கூகுளில் பார்த்தீங்கனாலே என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்துடுங்க. அதே மாதிரி வந்து ஃபேஸ்புக்லேயும் பார்த்தீங்கனாலே நிறைய வீடியோ வந்துருக்குங்க.
இது போடும்ல வீடியோ.
யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோவுக்கு மேலே அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பார்த்தீங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா குரூப்பு அது இதுன்னு இதெல்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க, உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நம்மளோட மேட்ரிமோனி பற்றி நம்ம பேசலாம், அதை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. இருந்தாலும் இதை நான் சொல்கிறேன். அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. நம்பிக்கையோடு உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் நீங்களாக திருமணம் முடிச்சுக்கலாமுங்க. நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டியது இல்லைங்க. உங்கள் பொண்ணுங்களாக இருந்தாலும் பசங்களாக இருந்தாலும் ஃபோட்டோ ஜாதகம் பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அதை கம்ப்யூட்டரில் ஏற்றியாச்சு அப்படின்னா உங்களுக்கு ஐடி நம்பர் லிங்க்கு அனுப்பிச்சி விட்டோம்னா நீங்கள் வீட்டில் இருந்து மேனிக்கே பார்த்துக்கலாம். நீங்கள் எந்த கான்செப்டில் வேணும், வசதி கூட வேணுமா, வசதி கம்மியாக வேணுமா, எந்த மாதிரி ஜாதகம் வேணுமா, எந்த மாதிரி உங்கள் பொண்ணுக்கு இப்போ ராகு எது இருக்குது, இல்லை பையனுக்கு ராகு இருக்குது, ராகு எது ஜாதகம் எடுத்துக்கலாமா. அதே மாதிரி செவ்வாய் ஜாதகம், சுத்த ஜாதகம், ராகு எது செவ்வாய், இந்த மாதிரி ஜாதகம்லாம் நம்மளுக்கு நிறைய கைவசம் நிறையா வந்திருக்குங்க. அதே மாதிரி இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய இடமெல்லாம் வந்திருக்கு. விஐபி இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்திருக்குதுங்க. இரநூறு கோடி, முந்நூறு கோடி, நூறு கோடி இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி போட்டு பூராமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. அந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா கைவசம் இருக்குதுங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சு. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் போட்டால் பயோடாட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு அந்த முருகன் அருளாலும் முருகனை நான் வேண்டிக்கிறேனுங்க. அதே மாதிரி எப்போ பேசினாலும் சின்ன கான்செப்ட்டுங்க. இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு. பைக்கில் போனாலும் காரில் போனாலும் கொஞ்சம் சூதானமாக போயிட்டு சூதானமாக வாங்க. வீட்டில் அப்பா அம்மாவை நல்ல முறையாக பார்த்துங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களோட ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்.